Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரே நாளில் எப்படி ஒரு 200க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர் கொண்டுட்டு வரது, அதுவும் ஒரே வீடியோவில் எப்படி கொண்டுட்டு வரங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணணும்னா நீங்கள் ஷார்ட்ஸ் தான் அதிகமாக போடணும். ஷார்ட்ஸுங்கிறது ஒரு நிமிஷம் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் வரைக்கும் ஷார்ட்ஸை நீங்கள் இழுத்துட்டு போகக்கூடாது. வெறும் ஒரு 20 செகண்ட், அதிகபட்சம் 20 செகண்ட்ஸுக்குள்ளே ஒரு காமெடி ஃபன்னியாக இருக்கணும். அது மாதிரி நீங்கள் ஒரு வீடியோ என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி போட்டிங்கன்னா வியூஸ் உங்களுக்கு அதிகமாக போகும். ஏன்னா உங்களுக்கு வந்து 20 செகண்ட்ஸுக்குள்ளே தான் நீங்கள் வீடியோ போடுறீங்க. அதை வந்து அவங்க டச் பண்ணி பார்க்கும்போதே கொஞ்சம் காமெடியாக இருக்குது, ஃபன்னியாக இருக்குனாலே 5 செகண்டுக்கு இழுத்து போயிடுவாங்க. அப்படிங்கும்போது வியூஸ் அதிகமாக போயிடும். வியூஸ் போணுச்சு அப்படின்னாலே ஒரு 10,000 பேர் பார்த்தாங்கனாலே உங்களுக்கு கம்பல்சரி 100 சப்ஸ்கிரைபர் ஆச்சு இன்க்ரீஸ் ஆயிரும். அது மாதிரி நீங்கள் எவ்வளோ வியூஸ் போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி வரும். நீங்கள் பொய் சொல்கிறீங்க ப்ரோ, எனக்கெலாம் அவ்வளோலாம் சப்ஸ்கிரைபரே வரல, எங்க உங்கள் வீடியோ ஏதோ ஒன்று காமிங்க அப்படின்னாலும் நான் காமிக்கிறேன். இருங்க, அப்படியே இருங்க, நான் எடுத்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் 40 செகண்ட்ஸுக்கு போட்டிருந்தேன். அது குறைஞ்சபட்சம் எவ்வளோ பேர் அதிகமாக பார்த்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 9978 பேர் பார்த்துருக்காங்க. இந்த வீடியோவுக்கு பாருங்க 127 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. நான் சொன்னேன்ல 10,000 பாருங்க, 10,000 வியூஸ் போயிருக்கு, 127 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சு. அடுத்த ஒரு வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. இந்த வீடியோவுக்கு பார்த்தீங்கன்னா 32,000 வியூஸ் போயிருக்கு, இதுக்கு 201 சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு. இப்போ அதில் ஒரு 100, இதில் ஒரு 200, 300 சப்ஸ்கிரைபர் ஆயிடுச்சுங்களா. அடுத்தது ஒரு வீடியோ போட்டிருந்தேன், இது 1,52,000 போயிருந்துச்சு. இது 244 சப்ஸ்கிரைபர். இந்த வீடியோ ஒன்றும் போய்கிட்டே தான் இருக்குது, அதனால சப்ஸ்கிரைபர் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதில் ஒரு 250 கணக்கு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க 600 சப்ஸ்கிரைபர் வந்துருச்சா. வெறும் 3 வீடியோவில் 600 சப்ஸ்கிரைபர் கொண்டுட்டு வந்தாச்சா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்ஸில் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஃபன்னியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சப்ஸ்கிரைபரை உங்களால் இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். சப்ஸ்கிரைபர் ஏற்றுறது ஷார்ட்ஸ் மூலியமாக தான் உங்களுக்கு ஈஸியாக ஏறும். அதனால் நீங்கள் வந்து மண்டையை போட்டு பிச்சுக்க வேணாம். வீடியோஸ் போடுறேன் எனக்கு சப்ஸ்கிரைபரே வரமாட்டேங்குது அப்படின்லாம் நீங்கள் புலம்பிட்டு இருக்க வேணாம். ஷார்ட்ஸில் நீங்கள் வாங்க, ஃபேமிலி விளாக் எடுத்து போடுங்க, இல்லை உங்கள் எது வேணாலும் வீடியோ போடுங்க. ஏன்னா கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்க மாதிரி 20 செகண்ட்ஸ்க்குள்ளே போட்டிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் ஏறும். நீங்கள் பாட்டுக்கு கண்டதும் கிடையாது, எதுவும் ஒன்று புரியாமல் நீங்கள் பாட்டுக்குள்ள ஒரு வீடியோ போட்டிருப்பீங்க, அது வியூஸும் போயிருக்கும். ஏன்னா சப்ஸ்கிரைபர் எப்படி வரும், ஒன்றுமே உன் பாட்டுக்கு சொல்ல உன் பாட்டுக்கு லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கான்டா அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதனால உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட்ஸ் போடுங்க. அந்த ஷார்ட்ஸ் ஃபன்னியாக இருக்கணும், 20 செகண்ட்ஸுக்குள்ளே இருக்கணும். அப்படின்னா மட்டும்தான் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைபர் இன்க்ரீஸ் பண்ணுறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.